Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, Federal Bank 2024-25க்கான Q1 result வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து ஹையாக இருக்குது, அஃபோர்டபுள் இன் வேல்யூஷனில் இருக்குது. மொமெண்டம் பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக மாடரேட்டாக புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் 211ன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 198ல் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது வந்து செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய அனாலிசிஸ்ல என்ன வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து மாடரேட்டாக அந்த அப்ரோப்ரியேட் லெவலில் வந்து சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. மாடரேட் லெவல் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ் லெவலில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இப்போ வரைக்கும் காட்டிக்கிட்டு இருக்கிறது. கன்சென்சஸ் அனாலிசிஸில் வந்து 34 அனாலிசிஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 26 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஸை நம்ம பார்த்தோம்னா இயர் ஆன் இயர், இயர் ஆன் இயர்ங்கிறது 2024 ஜூனையும் 2023 ஜூனையும் கம்பேர் பண்ணும்போது இதோட நெட் ப்ராஃபிட் 16.7 வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டங்களுக்கு ரெவென்யூ 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qல கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இதோட இபிஎஸ் வந்து 4.2 அப்படின்னு சொல்லிட்டு 0.2 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க டிஐஎஸ் வந்து 1.9% ஹோல்டிங்கை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் வந்து 0.06 வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்மளோட இதுக்குள்ளே நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு வந்து என்னென்னலாம் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது ஒரு நெக்ஸஸான கலவையான ரிசல்ட்டாக வரும். ஒரே மாதிரி நமக்கு மேலே கீழேன்னு தனித்தனியாக கிடைக்கிறதுல கலவையாக கிடைக்குது. எப்படி கலவையாக கிடைக்குதுனாக்கா இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் 198ல் க்ளோஸ் ஆயிருக்கு. இவன் வந்து 210லேருந்து 229 வரைக்கும் ஒரு ரீஜன். 210 உடைச்சானா 229, அதுக்கடுத்து 254 உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க 274, இது வரைக்கும் ஒரு ரீஜன். அப்போ இவனுடைய இந்த ரீஜனில் தான் ஃபஸ்ட்டு இது ட்ரேடா, இது வந்து இந்த ரீஜனை தான் ஃபில் பண்ணணும். இந்த 274 உடச்சு போகும்போது மாத்திரம்தான் 295லேருந்து 96 இந்த ரீஜனுக்காகவும், 340 அதை உடச்சு மேலே போகும்போது 343லேருந்து 344, அதுக்கப்புறம் 384லேருந்து 385ன்னு சொல்லிட்டு இது போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரே குவார்ட்டரில் அப்படியே 385 வரைக்கும் ஏறுமான்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏறுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ட்ரேடர்ஸ் எப்படி இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது 210லேருந்து 229 இந்த ரீஜன். இதை உடச்சி மேலே போனோன்னா 254 டு 274. சப்போஸ் 210ஓடையே இவன் திரும்புகிறான், திருப்பி 198 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் எடுக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 164 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் போட்டோம். இந்த சிவப்பு கலரில் இருக்கக்கூடியது எல்லாமே ஆனுவலைஸ்டாக நம்ம 381 வரைக்கும் தான் கோடு போட்டிருக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக இப்போ 385 வரைக்கும் சான்சஸ் இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ இவன் வந்து 210, இவன் இங்கே வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவன் அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் 211 தான் கொடுக்குறான். நமக்கு வந்திருக்கிறது 210 வந்திருக்கு. 210 உடச்சு மேலே போனான்னா இது என்ன ரீஜனில் இருக்குன்னா 210லேருந்து 229, இது ஒரு வே. இவன் 229 போயிட்டு கீழே இறங்கினான்னா 210ல் சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி 198ல் சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே சைடு வேஸ்லேயே மேலே போய்கிட்டே இருக்கலாம். இப்போ 229 உடச்சு 236 வரைக்கும் போயிட்டு 236 உடைச்சான்னா 200, ஏன்னா 236ங்கிறது ஆனுவல் 254, அதுக்கப்புறம் ஆனுவலைஸ்டுக்கு உண்டானது 264, அப்புறம் குவார்டர்லிக்கு 274, அதுக்கப்புறம் ஆனுவலுக்கு 283, அப்புறம் குவார்டர்லிக்கு 296ன்னு சொல்லிட்டு இது இப்படியே ஜிக்ஸாக்காக தான் போய்கிட்டு இருக்கு. அதனால இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும் போல இருக்குது. சப்போஸ் இவன் 210 டச் பண்ணிட்டு மேலே உடைக்க முடியாமல் இருந்தான்னா 198க்கு கீழே உடைச்சான்னா 164 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.